வந்து குழந்தை மேம்பாடு கற்பித்தல் முறைகள் அப்படின்றது தாள் ரெண்டு. டெட் எக்ஸாமில் பேப்பர் டூக்கு வந்து பயிற்சி வினாக்கள், பயிற்சி வினாத்தாள் ஒன்றுன்றத நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். கொஞ்சம் மழை பெய்யுது, சிக்னல் கிடைக்குமா கிடைக்கலையான்றது எனக்கு தெரியல. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகுமோ போகட்டும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எது வாழ்க்கையில் பல செயல்களை கொண்டது அப்படின்னா மனித உளவியல். மனித உளவியல் தான் வாழ்க்கையில பல செயல்களை கொண்டதாம். எது பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படின்னா மனித உளவியல். பல்வேறு பிரச்சனைகளை உடையது எது அப்படின்னா மனித உளவியல் தான். மனித உளவியல் எந்த வரலாற்று நிகழ்ச்சிகளை விளக்குகிறது அப்படின்னா நிகழ்காலமா, எதிர்காலமா, கடந்த காலமா, எவையும் இல்லையா? கடந்த கால நிகழ்வுகளுக்கு தான் மனித உளவியல் அப்படின்ற வரலாற்று நிகழ்ச்சியை வந்து விளக்குது. கடந்த கால கடந்த காலம். மனித உளவியல் யாருடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் விளக்குகிறது அப்படின்னா பி, குடிமக்களின் கடமைகளையும் பொறுப்புகளையும் விளக்குகிறது. அடுத்து மனித உளவியல் யாருடைய சமுதாய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகிறது அப்படின்னா மக்களின் சமுதாய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகிறது. அதுக்கப்புறம் எக்கல்வி முறை உடலியல் அமைப்பையும் உடல் உறுப்புகளின் செயற்பாட்டையும் கூறுகிறது அப்படின்னா மனித உளவியல். மனித உளவியல் என்பது உடலியல் அமைப்பையும் உடல் உறுப்புகளின் செயல்பாட்டையும் கூறுகிறது. அடுத்து மனித உளவியல் எதனை பற்றி விளக்குகிறது அப்படின்னா மனித நடத்தையை பற்றி விளக்குகிறது. மனித உளவியல் என்பது மனித நடத்தை பற்றி விளக்குகிறது. அடுத்து உளவியல் என்பது என்ன? உளவியல் என்பது என்ன அப்படின்னா பொருள் சார்ந்த அறிவியல் தான் உளவியல். அதுக்கப்புறம் உளவியல் சமூக அறிவியல் மூலமாக எதனை சேகரித்து கொண்டுள்ளது அப்ப சேகரித்து கொண்டுள்ளது அப்படின்னா பயன்மிக்க செய்திகளை. உளவியல் சமூக அறிவியல் மூலமாக எதனை சேகரித்து கொண்டுள்ளது அப்படின்னா பயன்மிக்க செய்திகளை கொண்டுள்ளது. psychology எந்த மொழி சொல்? psychology அப்படிங்கிறது எந்த மொழி சொல் அப்படின்னா இது வந்து கிரேக்க மொழி சொல். கிரேக்க மொழி சொல். அடுத்து சைக்கி லாக்கஸ் எனும் இரு இருமொழி சொற்களின் இணைப்பு எது அப்படின்னா psychology. சைக் psychology யை தான் சைக்கி லாக்ஸி அப்படின்னு இரண்டா வந்து பிரித்து சொல்லுவாங்க பொருள். சைக்கி அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னா மனம். சைக்கி என்பதன் பொருள் மனம். அதுக்கப்புறம் லாக்கஸ் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஆராய்ச்சி, மனம் பற்றிய ஆராய்ச்சி அப்படிங்கிறது தான் psychology அப்படின்ற மாதிரி. அடுத்து யார் உளவியலை ஆன்மாவின் அறிவியல் அப்படின்னு சொன்னாங்க? யார் உளவியலை ஆன்மாவின் அறிவியல் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா பிளாட்டோவும் அரிஸ்டாட்டிலும் சொன்னாங்க. அதுக்கப்புறமா எது ஒரு ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது, ஒரே ஒரு நிமிஷம், சாரி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பதினாறாவது கொஸ்டின், எது ஒரு செயல் என கருதப்பட்டது? எது ஒரு செயல் என கருதப்பட்டது? அறி மனமா, செயலா, புலன்காட்சியா? மனம். மனம்தான் செயல் என கருதப்பட்டது. அதுக்கடுத்து தெரிந்து கொள்ளுதல் அழியும் நிலை உடையது என எதனை குறி இதனை கருதினர்? தெரிந்து கொள்ளுதல் அழியும் நிலை உடையது என எதனை கருதினர்? நனவு நிலை, உள்ளீடு, செயல், புலன்காட்சி. ஆன்சர் வந்து நனவு நிலை. அதுக்கடுத்து எது நனவற்ற மற்றும் நனவு தூண்டுதல்களில் வெளிப்படையான செயலாகும்? நடத்தை, செயல், உட்காட்சி, கவனம். இது எது நனவற்ற மற்றும் நனவு தூண்டுதல்களின் வெளிப்படையான செயலாகும்? நடத்தை. அதுக்கப்புறம் உளவியல் எதனை மட்டும் குறிக்கவில்லை? உளவியல் என்பது எதனை மட்டும் குறிக்கவில்லை? கீழ்கண்டதுல எதை மட்டும் குறிக்கலன்னா நடத்தை பண்பை வந்து குறிக்கவில்லையா. கவனம் சார்ந்தது, உளம் சார்ந்தது, அனுபவம் சார்ந்தது. நடத்தை பண்பை பத்தி சொல்லலை. அதுக்கடுத்து உளவியல் யாருடைய செயல்களை குறிக்கிறது? உளவியல் என்பது யாருடைய செயல்களை குறிக்கிறது? மனிதனுடைய செயல்களை குறிக்கிறது. அதுக்கப்புறம் எதனுடைய நோக்கம் மனிதனின் நடத்தையை பற்றி தெரிந்து கொள்வதாகும்? எதனுடைய நோக்கம் மனிதனின் நடத்தை பற்றி தெரிந்து கொள்வதாகும் அப்படின்றதுக்கு உளவியல். உளவியல் என்பதுதான் மனிதனின் நடத்தை பற்றி தெரிந்து கொள்வது. அதுக்கப்புறம் நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள், நடக்கும் முறைகள் ஆகியவை பற்றி படிப்பதாகும் என்று கூறியது யார்? நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள், நடக்கும் முறைகள் ஆகியவை பற்றி படிப்பதாகும் என்று கூறியது யார்? வில்லியம் மக்டூகல். அதுக்கடுத்து மனிதனின் நடத்தை மற்றும் மனித உறவு முறைகளை பற்றி படிப்பதாகும் என்று கூறியவர் யார்?
Alice Gray, Lester D Gray. Gray Gray அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மனிதனின் நடத்தை மற்றும் மனித உறவு முறைகளை பற்றி படிப்பதாகும் என்று கூறியது ஆலிஸ் குரேவும் லெஸ்டர் டி குரே அப்படின்றவங்களும். அடுத்து மனித நடத்தையை பற்றி விளக்கும் உளவியல் எது? மனித நடத்தையை பற்றி விளக்கும் உளவியல் எது? ஆன்சர் வந்து அம்மா அறிவியல். மனித நடத்தை பற்றி விளக்கும் உளவியல் அப்படிங்கிறது உளவியல் தானே, சாரி உளவியல். தொடக்க காலத்தில் உளவியல் எதனை பற்றி சிந்தனையாக இருந்தது? தொடக்க காலத்தில் உளவியல் எதனை பற்றிய சிந்தனையாக இருந்தது? ஆன்மாவை பற்றிய சிந்தனையாக இருந்தது. அதுக்கப்புறமா எதன் உட்பிரிவாக உளவியல் இருந்தது? எதன் உட்பிரிவாக உளவியல் இருந்தது அப்படின்னா தத்துவத்தின் தத்துவத்தின் உட்பிரிவாகத்தான் உளவியல் வந்து இருந்தது. அடுத்து டிட்ஸ்னரின் கோட்பாடு அப்படிங்கிறது எதை பத்தினது? டிட்ஸ்னரின் கோட்பாடு அப்படிங்கிறது வடிவமைப்பு கோட்பாடு. வடிவமைப்பு கோட்பாடு தான் டிட்ஸ்னரின் கோட்பாடு. மனம் என்பது அறிவு சார்ந்த இயக்கமுடையது என்று யார் கூறியது? மனம் என்பது அறிவு சார்ந்த இயக்கமுடையது என்று யார் கூறியது? டிட்ஸ்னர். அடுத்து அறிவு சார்ந்த இயக்கத்தின் இயல்புகள் எவை? கீழ்கண்டவற்றில் அறிவு சார்ந்த இயக்கத்தின் இயல்புகள் எவை? புலன் உணர்ச்சி, உணர்வுகள், மனபிம்பங்கள். இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து மன இயக்கத்தின் வடிவமைப்பையும் தன்மையையும் அறிய எம்முறை தொடர்பு ஏற்புடையது? மன இயக்கத்தின் வடிவமைப்பையும் தன்மையையும் அறிய எம்முறை ஏற்புடையது? அகநோக்கு முறை. அடுத்து மனிதனின் உணர் உணர்ந்து செயல்படும் நடத்தைகளை மட்டுமே ஆராய்வது எது? மனிதன் உணர்ந்து செயல்படும் நடத்தைகள் மட்டும் ஆராய்வது எது? உளவியல். அறிவியலா, புவியியலா, உளிய உளவியலா, கணிதமா? உளவியல் தான். நடத்தைகள் பத்தினாலே உளவியல் தான். உளவியலை நடத்தையியல் என்று குறிப்பிட்டது யார்? உளவியலை நடத்தையியல் என்று குறிப்பிட்டது யார் அப்படின்னா J B Watson, Tolman, Hebb, Guthrie, Skinner. இவங்க எல்லாமே வந்து உளவியலை வந்து ஒரு நடத்தையியல் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முப்பத்தி மூணாவது கொஸ்டின். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், கண்ணால் காணக்கூடிய நடத்தையை உளவியல் பொருளாக கொள்வது ஏன்? கண்ணால் காணக்கூடிய நடத்தையை உளவியலின் பொருளாக கொள்வது எது? கவனமா, அறிவுடைமையா, நுண்ணறிவா, நாட்டமா? முப்பத்தி மூணுக்கு ஆன்சர் வந்து அறிவுடைமை. உள்ள உள்ளத்தின் செயல் அப்படிங்கிறது செயலா, சிந்தனையா, ஊக்கமா, கவனமா? எது வந்து உள்ளத்தின் செயல்?
உள்ளத்தின் செயல் அப்படிங்கிறது சிந்தனை. நம்ம சிந்திக்கிறத தான் உள்ளத்தின் செயல் அப்படின்னு சொல்றாங்க. சிந்தனை என்பது உள்ளத்தின் செயல் என்பதை மறுத்து கூறியவர் யார்? சிந்தனை என்பது உள்ளத்தின் செயல் என்பதை மறுத்து கூறியவர் யார்? வாட்சன் அவர்கள். வாட்சன் தான் மறுத்தாங்க. எது மனிதனை உருவாக்குவது என்றார் வாட்சன்? எது மனிதனை உருவாக்குவது என்றார் வாட்சன்? சூழ்நிலையை. மனிதனை உருவாக்குவது சூழ்நிலை தான் அப்படின்னு வாட்சன் சொன்னாங்க. அடுத்து மக்டூகல் இயல்பூக்க கொள்கையை மறுத்தவர் யார்? மக்டூகலின் இயல்பூக்க கொள்கை. இயல்பூக்க கொள்கை அப்படின்னா மக்டூகல், இது வந்து மறுத்தது யார் அப்படின்னு கேட்குறாங்க. நடத்தைவாதிகள் வந்து அதை வந்து மறுத்தாங்க. யார் மனிதனின் நடத்தையை மறுவினை வாயிலாக தெளிவுபடுத்தியது? யார் மனிதனின் நடத்தையை மறுவினை வாயிலாக தெளிவுபடுத்தியது? நடத்தை கோட்பாட்டினரா, உளவியல் கோட்பாட்டினரா, செயல் கோட்பாட்டினரா, நுண்ணறிவு கோட்பாட்டினரா? நடத்தை கோட்பாட்டினர். அடுத்து ஒவ்வொரு தூண்டுதலுக்கும் ஒரு துலங்கல் உண்டு என்று யார் கூறியது? ஒவ்வொரு தூண்டுதலுக்கும் ஒரு துலங்கல் உண்டு என்று யார் கூறினதுன்னு கேட்குறாங்க. இது நடத்தைவாதிகள் மட்டும் தானே இருக்கு. முப்பத்தி ஒன்பது நடத்தைவாதிகள் தான் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டதுனால இது ஆன்சரு நடத்தைவாதிகள் தான் வரும். கவனமா, ஊக்கமா, அறிவான்னு கேட்குறாங்க. நடத்தை நடத்தைவாதிகள். தூண்டல் துலங்கல் இணைப்பை நடத்தை என்று வாதிட்டது யார்? தூண்டல் துலங்கல் இணைப்பை நடத்தை என்று வாதிட்டது யார்? நடத்தைவாதிகள். பெர்னார்டு என்பவர் யார்? பெர்னார்டு என்பவர் யார்? அவர் ஒரு சூழ்நிலைவாதி. பெர்னார்டு என்பவர் அவர் ஒரு சூழ்நிலைவாதி. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சூழ்நிலையே ஒருவனது நடத்தையை மாற்றுவதற்கு பெரிதும் காரணமாகிறது என்று கூறியது யார்? சூழ்நிலையே ஒருவனது நடத்தையை மாற்றுவதற்கு பெரிதும் காரணமாகிறது என்று கூறியது யார்? பெர்னார்ட். பெர்னார்ட் தான் அப்படி சொன்னாங்க. அடுத்து எப்போது முழுமை காட்சி கோட்பாடு தோன்றியது? எப்போது முழுமை காட்சி கோட்பாடு தோன்றியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல. அடுத்து ஹெஸ்டால்ட் என்பது எம்மொழி சொல். ஹெஸ்டால்ட் என்பது எம்மொழி சொல். இது வந்து ஜெர்மனிய சொல். ஹெஸ்டால்ட் அப்படின்றது ஜெர்மனிய சொல். அடுத்து காட்சி பொருட்களை முழு உருவ அமைப்போடு காணுதல் என்று எதற்கு விளக்கம் தருகின்றனர்? காட்சி பொருள்களை முழு உருவ அமைப்போடு காணுதல் என்று எதற்கு விளக்கம் தருகின்றனர்?
உருவத்திற்கு. காட்சி பொருட்கள் அப்படின்றது உருவத்திற்கு. அடுத்து யார் உளப்பகுப்பா உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டை கூறியது? உளப்பகுப்பாய்வு பகுப்பாய்வு அப்படின்னு வந்துச்சுனாலே அது சிக்மண்ட் பிராய்டு தான். உளப்பகுப்பாய்வு கோட்பாடு அப்படின்னா சிக்மண்ட் பிராய்டு. அடுத்து நனவிலி மனத்தின் முக்கியத்துவத்தை விளக்குவது எது? நனவிலி மனத்தின் முக்கியத்துவத்தை விளக்குவது எது? உளப்பகுப்பாய்வு கோட்பாடு. நனவிலி மனத்தை பத்தி தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அடுத்து தனிநபர் உளவியலை தோற்றுவித்தது யார்? தனிநபர் உளவியலை தோற்றுவித்தது யார்? ஆட்லர். அடுத்து பகுப்பு உளவியலை உருவாக்கியவர் யார்? பகுப்பு உளவியலை உருவாக்கியது யார்? யுங். யுங் அப்படிங்கிறது தான் பகுப்பு உளவியலை உருவாக்குனார். அடுத்து மனிதநேய உளவியலை முதன்மைப்படுத்தியது யார்? மனிதநேய உளவியலை முதன்மைப்படுத்தியவர்கள் யார்? காரல் ரோசனும் மாஸ்லோவும். காரல் ரோஜனும் மாஸ்லோ. மனிதநேய உளவியலை பற்றி சொன்னது காரல் ரோஜர்ஸ், மாஸ்லோ. அடுத்து ஐம்பத்தி ஒன்னாவது கொஸ்டின். ம் அடுத்த கொஸ்டின் பாருங்க. உளவியல் படிப்படியாக வளர்ச்சியுற்று இன்று எத்துறையில் முன்னிலை பெறுகிறது? உளவியல் என்பது படிப்படியாக வளர்ச்சியுற்று இன்று எத்துறையில் முன்னிலை பெறுகிறது? சமூக அறிவியலா, சூழ்நிலையியலா, பொருளியலா, அறிவியலா? சமூக அறிவியல் தான். சமூக அறிவியலில் முன்னிலை பெறுகிறது. அடுத்து உளவியல் எப் எத்தகுதியை பெற்றிருக்கிறது? உளவியல் என்பது எத்தகுதியை பெற்றிருக்கிறது? உயர் சமூகவியல், பொருளறிவியல், சூழ்நிலையியல், சமூகவியல். உளவியல் எத்தகுதியை பெற்றிருக்கிறது அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து உயிர் உயிர் சமூகவியலை வந்து பெற்றிருக்கிறது. அடுத்து மனித நடத்தை என் எத்தனை கூறுகளை கொண்டது? மனித நடத்தை எத்தனை கூறுகளை கொண்டது? இரண்டு கூறுகளை கொண்டது. நனவு அனுபவங்களுக்கு இரண்டு உதாரணங்கள் கொடுங்க. கவனம், அறிவு, பசி, வலிமை, விளையாட்டு. இது வந்து பசி, வலிமை. நனவு அனுபவங்களுக்கு இரண்டு உதாரணங்கள். இது வந்து நனவிலி அப்படின்ற மாதிரி வரும். இது வந்து பசி, வலி அப்படிங்கிறது நனவு அனுபவங்கள். நனவிலி அனுபவங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. நனவிலி அனுபவங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னா மகிழ்ச்சியா, விளையாட்டா, சிலரிடம் காரணமின்றி கோவப்படுதலா, எப்பொழுதும் சிரமம். இதுல வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா நனவிலி அனுபவங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னா இதுல வந்து சி the answer. சிலரிடம் காரணமின்றி கோவப்படுறது தான் நனவிலி அனுபவங்கள்.
உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டது யார்? உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டது யார்? ஸ்கின்னரா, இஎச் வெப்பர், கோலர், குர்ரோ மற்றும் குர்ரோ. இதில் வந்து உளவியல் பரிசோதனை அப்படின்னு சொன்னால் அது வந்து இஎச் வெப்பர், வெப்பர் சோதனை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உளவியல் பரிசோதனை. புலன் நுகர்வுகளை அளவிடும் முறையை உருவாக்கியது யார்? புலன் நுகர்வுகளை அளவிடும் முறையை உருவாக்கியது யார்? Gagne, E H Weber, Rousseau, Pestalozzi. Weber தான் வந்து உருவாக்கினார். புலன் உணர்வுகளை அளவிடும் முறையை உருவாக்குனது வெப்பர். இஎச் வெப்பர் எந்த விதியை உருவாக்கினார்? இஎச் வெப்பர் எந்த விதியை உருவாக்கினார்? அவருடைய பேரிலேயே இருக்கும் வெப்பர் விதி. அடுத்து உள இயற்பியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? உள இயற்பியல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெச்சனர், ஜி டி பெச்சனர். அடுத்து வெப்பரின் ஆய்வினை செம்மைப்படுத்தியது யார்? வெப்பரின் ஆய்வினை செம்மைப்படுத்தியது பியாஜோ, ஜி டி பெச்சனர், ரூசோ, குர்ரோ மற்றும் குர்ரோ. இது வந்து பெச்சனர், ஜி டி பெச்சனர் அப்படிங்கிறவர் தான் வெப்பரின் ஆய்வினை வந்து செம்மைப்படுத்தினார். அடுத்து அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின், புறத்தூண்டல்களுக்கும் புலன் உணர்ச்சிகளுக்கும் உள்ள தொடர்பை அளவிட்டவர் யார்? புறத்தூண்டல்களுக்கும் புலன் உணர்ச்சிகளுக்கும் உள்ள தொடர்பை அளவிட்டவர் யார்? Fechner, G D Fechner. G D Fechner தான் புறத்தூண்டலுக்கும் புலன் உணர்ச்சிக்கும் உள்ள தொடர்பை அளவிட்டவர். அடுத்து ஜி டி பெச்சனர் எதனை செம்மைப்படுத்தினார்? ஜி டி பெச்சனர் எதனை செம்மைப்படுத்தினார்? வெப்பரின் ஆய்வினை. இதை நான் சொன்னாங்க இந்த கொஸ்டின்ல, வெப்பர் விளைவை ஆய்வினை செம்மைப்படுத்தியது ஜி டி பெச்சனர். அதே கொஸ்டின் தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. பெச்சனர் எதனை செம்மைப்படுத்தினா வெப்பரின் ஆய்வினை. Will Haim ஊண்ட் எங்கு தனது ஆய்வகத்தை தொடங்கினார்? Will Haim ஊண்ட் எங்கு தனது ஆய்வகத்தை தொடங்கினார்? ஜெர்மனியில் உள்ள லிப்சிக். Will hmm Wundt will Haim உண்டு அப்படின்றது ஆய்வகத்தை ஜெர்மனியில் உள்ள லிப்சிங் லிப்சிங்ல வந்து அவர் வந்து ஆய்வகத்தை தொடங்கினார். அடுத்து will Haim ஊண்ட் எதனை தொடங்கினார்? உளவியல் ஆய்வகத்தை. உளவியல் ஆய்வகத்தை தொடங்கினார். அடுத்து முதல் உளவியல் ஆய்வகத்தை உருவாக்கியது யார்? முதல் உளவியல் ஆய்வகத்தை உருவாக்கியது யார்? Will Haim உண்ட். எங்க உருவாக்கினார்? ஜெர்மனியில் உள்ள லிப்சிங்ல. அடுத்து கவனம், எதிர்வினை நேரம் போன்றவற்றினை ஆய்வு செய்தவர் யார்? கவனம், எதிர்வினை நேரம் போன்றவற்றினை ஆய்வு செய்தது யார்? Wilhelm Wundt.
நினைவில் இருத்தலில் தொடர்பு படுத்துதல், எழுச்சி போன்றவற்றிற்கு பங்கு போன்றவற்றினை யார் ஆய்வு செய்தது? நினைவில் இருத்தலில் தொடர்பு படுத்துதல், எழுச்சி போன்றவற்றிற்கு பங்கு போன்றவற்றினை யார் ஆய்வு செய்தது? வில்ஹைம் உண்ட். புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டது யார்? புள்ளியியல் அடிப்படையில் தனிநபர் வேறுபாடுகளை அளவிட்டது யார்? Sir Francis Galton. அடுத்த அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், தனிநபர் வேறுபாடுகளை உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர் யார்? தனிநபர் வேறுபாடுகளை உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டவர் யார்? கால்டெல். கால்டெல் அப்படிங்கிறவர் தான் தனிநபர் வேறுபாடுகளை உளவியல் சோதனைகள் மூலம் அளவிட்டார். பார்வை திறன், கற்றலை மனதில் இருத்துதல் போன்றவற்றின் ஆய்வு செய்தது யார்? கால்டெல். பார்வை திறன், கற்றல் கற்றலை மனதில் இருத்தல் போன்றவற்றினை ஆய்வு செய்தது கால்டெல். அடுத்து மருத்துவ உளவியல் முறைகளை கண்டறிந்தது யார்? மெஸ்னர். மருத்துவ உளவியல் முறைகளை கண்டறிந்தது யார்? மெஸ்னர். மெஸ்னர் கண்டறிந்த சோதனை எது அப்படின்னா இது வந்து மருத்துவ உளவியல். ரெண்டு கொஸ்டின் அப்படியே மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. மருத்துவ உளவியல்ங்கிறது மெஸ்னர், மெஸ்னர் வந்து கண்டறிந்த சோதனை மருத்துவ உளவியல். அறிவார்ந்த உளவியல் கோட்பாட்டினை உருவாக்கியது யார்? அறிவார்ந்த உளவியல் கோட்பாட்டினை உருவாக்கியது யார்? பியாஜே. அறிதிறன் வளர்ச்சி கோட்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னால அது பியாஜே தான். பியாஜே உருவாக்கிய கோட்பாடு அறிவார்ந்த உளவியல். அதே கொஸ்டினை மாற்றி கேட்டிருக்காங்க. சிக்மண்ட் பிராய்டின் கோட்பாடு உளப்பகுப்பாய்வு. சிக்மண்டுன்னு வந்துருச்சு அப்படின்னாலே உளப்பகுப்பாய்வு கோட்பாடு. அதே மாதிரி பியாஜேன்னு வந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து உளவியல் அறிவார்ந்த உளவியல் கோட்பாடு. உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டினை உருவாக்கியது யார்? உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டினை உருவாக்கியது யார்? Sigmund Freud. நுண்ணறிவு சோதனையை முதலில் உருவாக்கியது யார்? நுண்ணறிவு சோதனை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாலே அது வந்து ஆல்பிரட் பினே தான். ஆல்பிரட் பீனே. ஆல்பிரட் பைனாட்டின் சோதனை எது? ஆல்பிரட் பீனெட். ஆல்பிரட் பீனெட்டின் சோதனை அப்படிங்கிறது நுண்ணறிவு சோதனை. ஸ்கின்னரின் சோதனை. ஸ்கின்னரின் சோதனை எது? கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல். கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல். கருவிசார் ஆக்க நிலை நிலைநிறுத்த சோதனையை உருவாக்கியது ஸ்கின்னர். அதே கொஸ்டினை தான் மாற்றி மாற்றி கேட்குறாங்க, ரெண்டு ரெண்டு கொஸ்டினா. ஸ்கின்னர் வந்து கருவிசார் ஆக்க நிலையுறுத்தல், ஆக்க நிலையுறுத்தலை சோதனையை உருவாக்குனது யார் அப்படின்னா ஸ்கின்னர். வெஸ்லரின் சோதனை. வெஸ்லரின் சோதனை என்பது வயது வந்தோர்க்கான நுண்ணறிவு அளவுகோல் கோட்பாடு. வயது வந்தோருக்கான நுண்ணறிவு அளவுகோல் கோட்பாடு. அடுத்து ஊண்ட் டிச்னர் உருவாக்கிய கோட்பாடு எது? ஊண்ட் டிச்னர் உருவாக்கிய கோட்பாடு அமைப்பு நிலை கோட்பாடு.
அமைப்பு நிலை கோட்பாடு அப்படின்றது வூண்ட் டிச்னர் உருவாக்கிய கோட்பாடு. அடுத்து அமைப்பு நிலை கோட்பாட்டினை உருவாக்கியவர்கள் வூண்ட் டிச்னர். அமைப்பு நிலை கோட்பாட்டினை மற்றொரு பெயர், அமைப்பு நிலை கோட்பாட்டின் மற்றொரு பெயர் வந்து அகநோக்கு உளவியல். அகநோக்கு உளவியல். அதுக்கடுத்து உளவியலின் எது பழமையான கோட்பாடு? அகநோக்கு உளவியல் தான். அடுத்து எண்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், எண்பத்தி ஆறாவது கொஸ்டின். உள்ளம் என்பது எதனை குறிக்கிறது? உள்ளம் என்பது எதனை குறிக்கிறது? நனவிலி உள்ளத்தை. கவனத்தை கிடையாது, சிந்தனை கிடையாது, ஆக்கல் நிலை கிடையாது. நனைவெளி உள்ளத்தை தான் உள்ளம் என்பது குறிக்கிறது. புலனுணர்ச்சிகள், பிம்பங்கள், மன உணர்ச்சிகள் போன்ற பல்வேறு கூறுகளை கொண்ட அமைப்பிற்கு பெயர் என்ன? புலனுணர்ச்சிகள், பிம்பங்கள், மன உணர்ச்சிகள் போன்ற பல்வேறு கூறுகளை கொண்ட அமைப்பிற்கு பெயர் என்ன? உள்ளம். எதன் இயல்புகளையும் அளவுகளையும் அறிவது உளவியலின் இறுதி நோக்கமாகும்? எதன் இயல்புகளையும் அளவுகளையும் அறிவது உளவியலின் இறுதி நோக்கமாகும்? உள்ளத்தின் இயல்புகள். அடுத்து மனிதனுடைய அனுபவங்களை உருவாக்குவது எது? மனிதனுடைய அனுபவங்களை உருவாக்குவது அமைப்பு நிலை கோட்பாடு. அடுத்து மனிதனுடைய நரம்பு மண்டலத்தில் முக்கிய பங்கு வகிப்பது எது? மனிதனுடைய நரம்பு மண்டலத்தில் முக்கிய பங்கு வகிப்பது எது? அமைப்பு நிலை கோட்பாடு. அடுத்து உளவியல் ஆராய்ச்சிக்கு சிறந்த முறை எது? உளவியல் ஆராய்ச்சிக்கு சிறந்த முறை என்பது அகநோக்கு முறைதான். அடுத்து செயல்நிலை கோட்பாட்டை வலியுறுத்தியது யார்? செயல்நிலை கோட்பாட்டை வலியுறுத்தியது யார்? William James, John Dewey, James Angell அப்படிங்கிறவங்க தான் செயல்நிலை கோட்பாட்டை வலியுறுத்தியவர்கள். அடுத்து உள்ளத்தின் அமைப்பை மட்டுமே ஆராயும் உளவியல் பயனற்றது என்று கூறும் கோட்பாடு யாருடையது? உள்ளத்தின் அமைப்பு மட்டுமே ஆராயும் உளவியல் பயனற்றது என்று கூறும் கோட்பாடு அப்படிங்கிறது செயல்நிலை கோட்பாடு. அடுத்து உள்ள செயல்களினால் விளையும் பயன்கள் பற்றி இச்செயல்கள் மாறுபடும் சூழ்நிலைக்கேற்ப எவ்விதம் தாமும் மாறுபடுகின்றன என்பது பற்றியுமே உண்மையான உண்மையான உளவியல் ஆய்ந்தறிய வேண்டும் என்பது எக்கோட்பாடு? செயல்நிலை கோட்பாடு. உள்ள செயல்களினால் விளையும் பயன்கள் பற்றியும் இச்செயல்கள் மாறுபடும் சூழ்நிலைக்கேற்ப எவ்வித தாமதமும் மாறுபடுகின்றன என்பது பற்றியுமே உண்மையான உளவியல் ஆராய்ந்தறிய வேண்டும் என்பது செயல்நிலை கோட்பாடு. அடுத்து செயல்நிலை கோட்பாடு எதனை பயன்படுத்தலாம் என்கிறது? அகநோக்கு புறக்காட்சி. அடுத்து புறத்தே இருந்து ஆராயக்கூடிய நடத்தையை மட்டுமே உளவியல் ஆராய்ந்து அறிய முற்பட வேண்டும் என்பது எக்கோட்பாடு?
நடத்தை கோட்பாடு. எது பிறரால் காணக்கூடியதோ உடலினுள் நடக்கும் நுட்பமான நடத்தையாகவே இருக்கலாம் என்பது நடத்தை கோட்பாடு. நடத்தை கோட்பாடு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். குரல் நாண்களின் துடிப்பே சிந்தனை என்று கூறியது யார்? வாட்சன். குரல் நாண்களின் துடிப்பே நினைவின் அடிப்படை என கூறியது வாட்சன். ரெண்டுமே ஒரே கொஸ்டின் தான். நூறு கொஸ்டின் பயிற்சி வினாத்தாள் ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். டெய்லி வந்து ஒரு ஒரு கொஸ்டின் நூறு கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். psychology பற்றி ஏதாவது நோட்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். psychology பற்றி நான் வீடியோஸ்லாம் போடுறேன். ஆல்ரெடி நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். டென் டேஸ் வந்து ரிவிஷன் தான் போட முடியும். அதனால தான் ரிவிஷன் மாதிரி சும்மா கொஷின் மட்டும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடல் கொஷினை வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். நோட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. நாளைக்கு வந்து பயிற்சி வினாத்தாள் ரெண்டை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you. அக்கா reply me my name Dhanushree, standard fifth. Oh hi Dhanu, Dhanushree hi. Hi அக்கா, நான் Subscribe பண்ணிட்டேன். உங்களோட சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரே ஃபுல் ஃபுல்லாக பார்க்குறேன் ஃபுல்லாக பார்க்குறேன் அக்கா, thank you. என்ன கிளாஸ் இது? psychology யில் மாடல் கொஸ்டின் வந்து ஒரு ஒரு மாடல் கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். psychology குழந்தை மேம்பாடும் கற்பித்தல் முறைகளும், தாள் இரண்டு. Thank you.